பேசலாம். பாஜக கூட பேசுறது தான் சிக்கல். இதே வந்து அந்த கூட்டணிக்குள்ள பாஜக இருந்தா பிரச்சனை இல்லைங்கிறத அதை அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதை ஏற்றுக்குவாரா அப்போ டாக்டர்?
இல்லை, அது கொஞ்சம் சிக்கலான இடம். ஏன்னா அதிமுகவே பாஜக கூட்டணி வேணுமா வேண்டாமான்னு தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு நெருடனான இடத்திலிருந்து தான், நெருக்கடிக்குள்ளாகி தான் அது அங்கே போன மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடந்துச்சு.
ஆ ம்
நீங்கள் அது வந்து ஒரு அமித்ஷா அவர்கள் வந்தபோது தெரியும். இன்னொன்று, பாஜகவை பொறுத்தவரையிலும் பொதுவாக கட்சிகளுக்கு எல்லா கட்சிகளுமே பொதுவாக நினைக்கிறது என்னென்னா, அந்த கட்சியோடு இணைந்தால் தங்களுடைய பேஸ் என்பது குறைந்து கொண்டு அவர்களை வலுப்பெறுகிறார்கள் அப்படிங்கிறது பல்வேறு மாநிலங்களில் உறுதியாக்கப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் அது காஷ்மீருக்கு போனாலும் சரி, அல்லது பீகாரில் நீங்கள் வந்து பாஜக இருந்தாலும் சரி, அல்லது மகாராஷ்டிராவில் சிவசேனாவோடு இருந்தாலும் சரி, அவர்களோட அதாவது இந்த வாலிக்கு வந்து எதிரில் நிற்கவன் பலத்தை எப்படி உரிந்து கொள்கிற ஒரு ஆற்றல் உண்டுமாங்கள, அதே மாதிரி தன்னோடு இருக்கிறவனுடைய ஆற்றலை எல்லாம் உரிந்து கொண்டு, ஆற்றல்னா என்ன, வாக்கு வங்கியை உரிந்து கொள்கிற ஒரு தன்மை பாஜகவுக்கு இருக்குது.
ம்
அவர்களோடு இணைந்திருந்தால் கொஞ்ச காலத்தில் இவர்கள் காண சுருங்கி போயிடுறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போது அதிமுகவுக்கே இந்த நெருடல் மிகப்பெரிய ஒரு சிக்கல் தான். அதையும் மீறி ஒரு நெருக்கடியில் தான் அவர்கள் வந்து கூட்டணி அமைக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல பாமக மீண்டும் போய் இங்கே சேர்வதற்கு வேண்டாம்ங்கிற நிலைமையில தான் அவர் வந்து தன் மகனை தடுத்து நிறுத்துவதற்காக அவருடைய பதவியை பிடுங்குறாரு, டீம் ப்ரொமோட் பண்ணுறாரு. ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது வேற வலிமை இருந்தது. ரெண்டாவது, முதல்ல கட்சியை காப்பாற்றணுமே அப்படிங்கிற ஒரு நிலை, அதற்கு பாஜக என்பது மிகப்பெரிய த்ரெட் அப்படிங்கிறத உள்ளூர தெளிவாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் உணர்ந்திருக்கிறார். ஆனால் இன்னும் கூடுதலாக என்னன்னா, சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் பா பாஜகவை எதிர்த்தோ அல்லது அவர்களுடைய கூட்டணி இல்லாமல் இருந்தால் பல பிரச்சனைகள் வரும். இடி ரைடு வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம்.
இது அப்போ டாக்டருக்கு தெரியாதா?
அதுதான் அதான் சொல்றாரு, உழைக்கணும், சவால்களை எதிர்கொள்ளணும்.
ம்
நீங்கள் வந்து பேரத்தை பண்ணுவதுங்கிறது சும்மா கிடையாதுங்க. காட்டில் நீங்கள் வேட்டையாடி உண உணவு உண்ணுவது மாதிரி சொந்தமாக கஷ்டப்பட்டு கடினப்பட்டு தான் நீங்கள் வந்து அரசியலில் சர்வே பண்ண முடியும். சொகுசாக டேபிளுக்கு பிளேட்டுக்கு டேபிளில் க உணவு வராது. அது வந்து ஜூவில் இருக்க மாதிரி கிடையாது. அப்போ இந்த இரண்டாம் தலைமுறை அரசியல்வாதிகளுக்கு இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை டேபிளுக்கு உணவு வருகிறதுங்கிற மாதிரியான ஜூவில் இருக்கக்கூடிய விலங்குகளாக அவர் மாறி, அப்போ காட்டுக்கான ஒரு ஒரு வேட்டை உணர்வு இருக்கு இல்லையா, அது இல்லாமல், அதாவது அந்த அந்த உழைக்கும் வேட்கை இல்லாமல் இருக்கிறது. அதனால தான் செல்போனை வச்சுட்டு நீங்கள் வந்து தொழில் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, உழைக்க வேண்டும்.
சார், அவர் டெக்னாலஜி சார், டெக்னாலஜி கையில் இருக்குது.
இல்லை இல்லை, உழைப்பது என்பது அதையும் மீறியது.
ரைட்டு ரைட்டு. இப்போ சோசியல் மீடியா இருக்குது, அதில் ஆக்டிவாக இருக்கார் அன்புமணி, ஆக்டிவாக இருக்கார், தொண்டர்கள் ஆக்டிவாக இருக்காங்க, அதை சொல்கிறாரு சார்.
இல்லை இல்லை, அவர் முகுந்தனை தான் சொல்கிறாருங்கிறத போன ரவுண்ட்லேயே வந்து மற்ற நபர்கள் சொன்னாங்க.
ஆ ம் சரி
ஸோ அதை கணக்கிட்டு சொன்னீங்கன்னா உழைப்பதற்கு ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய முகுந்தன் பக்கத்தில் இருக்கிறார்.
சரி. ம்
நீங்கள் உழைக்காமல் டேபிளில் இருந்து வீடியோ கேம் மாதிரி இந்த கட்சியை இயக்க முடியாது. நீங்கள் களத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். இது கட்சியோட பொதுத்தன்மை.
ஏன் அன்புமணி களத்துக்கு போகலன்றீங்களா?
நீங்கள் ஆ ஒப்பி நாங்கள் நீங்கள் வந்து அவர் ராமதாஸோட தான் ஒப்பிடணும்.
அன்புமணி களத்துக்கு போகலையா? ம்
நீங்கள் அவர் களத்துக்கு போறாரா போகலையா, எப்படி நிற்கிறாருங்கிறது விஷயம் இல்லை.
அவர் என்னவாக வேலை செய்தார், இவர் என்னவாக வேலை செய்து கொண்டிருக்கிறார், அதை ஒப்பிட்டு பார்க்கணும். எத்தனை செல்போனு எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் மக்களோடு நேரடியாக சந்திக்காத எந்த தலைவனும், நீங்கள் மற்ற தொழிலுக்கு வேற, நீங்கள் வந்து நிறுவனங்களை அமைச்சிட்டு கம்ப்யூட்டரைஸ்ட் ஆக்கிடலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. நேரடி சந்திப்பு, நேரடியான உரையாடல், அவர்களுக்கான டிமாண்டு எல்லாத்தையும் புரிஞ்சு தான் நீங்கள் கூட்டணியை எதையா நிர்வகிக்க முடியும். அதை செய்யாத பட்சத்தில் இந்த கரெக்ட் கரெக்டாக நடக்கிறது வந்து உழைக்கா என்னுடைய உழைப்பு உங்களிடம் இல்லை அப்படிங்கிற அந்த அண்டர்லைன் முக்கியமானது.
Right right.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.